வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் பகுதியில் கர்ப்பிணி பெண், வண்டியில் இருந்த பெண் தனியா மகளிர் பள்ளியில பயணிக்கிறாங்க. அந்த பெண்ணை ஒரு நபர் வந்து உள்ள புகுந்து பாலியல் தொந்தரவு கொடுத்து அந்த பெண்ணோட கையெல்லாம் உடைச்சி ரயிலில் தள்ளி விட்டு கொலை செய்ய பார்க்கிறாரு. பாலியல் தொந்தரவு தான் முக்கிய காரணம். பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம பள்ளி மாணவிகள், அதே போல வேப்பம்பள்ளியில ஒன்பதாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை, மணப்பாறையில நான்காம் வகுப்பு மாணவி மாணவிக்கு பாலியல் தொல்லை, இவ்வளவு சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. உங்களுடைய கருத்து?
பாலியல் வன்முறைகள் அல்லது பாலியல் குற்றங்கள் நாளுக்கு நாள் அனைத்து மாநிலங்களிலும் பெருகி வருகிறது, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல. சமூக ஊடகங்களில் இன்றைக்கு பாலியல் தொடர்பான வீடியோக்கள், காணொளிகள் போன்றவையெல்லாம் வெகுவாக பரப்பப்படுகின்றன. இவற்றை கட்டுப்படுத்துவதற்கு இந்திய ஒன்றிய அரசு அல்லது மாநில அரசுகள் எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை என்பது வேதனை அளிக்கிறது. அரபு நாடுகளில் இதற்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. ஆனால் இந்தியாவில் இது போன்ற வன்கொடுமைகள் அல்லது பாலியல் குற்றங்கள் பெருகுவதற்கு கட்டுப்பாடற்ற சமூக ஊடக சுதந்திரம், யூடியூப் போன்ற வலைத்தளங்கள் இயங்குவது முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது, வல்லுநர்களின் கருத்தாக இருக்கிறது. ஆகவே தேசிய அளவில் பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் குற்றங்கள் பெருகுவதை தடுப்பதற்கு தேசிய அளவிலான ஒரு கொள்கை வரையறுக்கப்பட வேண்டும். இந்திய ஒன்றிய அரசுக்கு அதிலே பொறுப்பு இருக்கிறது, மாநில அரசுகளுக்கும் பொறுப்பு இருக்கிறது. தமிழ்நாடு அரசு இது போன்ற குற்றங்களில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என்றாலும் இன்னும் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இதை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். கர்ப்பிணி பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமை, பள்ளி மாணவிகளுக்கு நேர்ந்த கொடுமை ஆகியவற்றில் விரைந்து காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்றாலும் இது போன்ற குற்றங்கள் பெருகாமல் தடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
சார், மத்திய பட்ஜெட்டால அதிகமா பயனடைந்தது வந்து தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் தான் வானொலி செய்தியாளர் சொல்லியிருக்காங்க.
அவர் வந்து மத்திய அரசாங்கத்தை அல்லது பாஜக அரசாங்கத்தை கிண்டலடித்திருக்கிறார் என்றுதான் அதற்கு பொருள். இந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு முழுமையாக வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த உண்மை. அப்படி இருக்கிற போது தமிழ்நாடு பயனடைந்திருக்கிறது என்று சொன்னால் அவர் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை மறைமுகமாக நக்கலடிக்கிறார் என்றுதான் பொருள்.